வேறே பிரச்சனை இல்ல அவங்க வருவாங்க போவாங்க கோட்பாடு அமைப்பு வியாபகம் வேண்டும் நாளைக்குடைய கட்டுப்பாடி யாருவே கட்டுப்பாடி அந்த கட்டுப்பாடி என்பது சொற்பேடை என்பது அமைதுடைய அண்ணால் நடுவிகிதிலே பரைது தட்டி கேட்க ஒரு இலாயம் இல்லை தவறு ஏன் என்று கேட்பதற்கு சில வேணும் இல்லடா நான் எல்லா அவர் செய கண்காணிப்பதற்கான காவல் நிலையம் இருக்கிறது காவல் நிலையம் திருடர்களை திருநர்களை காவல் நிலையம் இருக்கிறது என்று காரணத்தாலே திருடர்களை திருடர்கள் மனிதர்களுக்குள் சில திருநர்கள் இருப்பார்கள் அவர்களை கண்டறிந்து பிடிப்பதற்கான காவல் நிலையம் அப்படிப்பட்ட ஒரு கண்காணிப்பு அப்படிப்பட்ட ஓர்பாடு சமூகத்துக்கே தேவைப்படுகிறது அதனால அப்படிப்பட்ட சில பிரச்சனைகள் இருக்கிறது அந்த பிரச்சனைகளை எல்லாம் விவாதிப்பதற்கான மாநாடும் அல்ல அந்த பிரச்சனைகளை நாம் விவாதிக்க வேண்டிய விதத்தில் விவாதித்து சரி செய்ய வேண்டிய இடத்தில் சரி செய்து களையெடுக்க வேண்டிய விஷயங்களை களையெடுத்து அமைப்பை ஒழுங்குபடுத்துவோம் அமைப்பை முறைப்படுத்துவோம் இந்த ஓய்வூதியத்திலே அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் அடிப்படையான காரணம் சிஐடியு இந்த ஓய்வூதியம் வந்த பொழுது ஓய்வூதியம் அறிமுகப்படுத்தப்பட்ட போது ஓய்வூதியத்தை சொன்ன போதே அன்றைய நாம் என்ன சொன்னோம் இது ஒரு ஊனமான திட்டம் இதை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னோம் சரி பல முயற்சிகளை மேற்கொண்டோம் எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டோம் அரசை

இன்றைக்கு வந்து கொண்டு வரப்பட்டது ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டது பிறகு வந்த அத்தனை ஒப்பந்தங்களிலும் ஓய்வூதியம் சம்பந்தமான ஓய்வூதியங்கள் பிரச்சனை சம்பந்தமான சரத்துக்கள் எல்லா ஒப்பந்தத்திலும் இருக்கிறது அந்த ஒப்பந்த சரணுக்களை அரசாங்கமும்

சீரமைப்பு இதே போன்று நடத்த முடியாது ஒன்னு நாலு இரண்டாயிரத்தி பிறகு மணிக்கு சேர்ந்தவர்களை ஓய்வூதிய திட்டத்திலே சேர்த்தால்தான் இந்த ஓய்வூதியம் நடக்கும்

வெளியேட்டி விட்டு எப்படி ஓய்வூதிய தட்டை நடத்த முடியும் போட்ட மூணாம் ரெண்டாயிரத்தி பிறகு பெண் திட்டத்திற்கு எதிராக நம்முடைய போராட்டங்கள் தர நம்முடைய

தொழிலாளர்கள் குறைந்தபட்ச ஓய்வூதியம் அவர்களுக்கு இல்லை ஓய்வு பெற்று ஓய்வூதியம் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பணம் இல்லை நம்ப